ஓகே, ஒரு டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு முத்துப்பாண்டி அவர்கள் காலை.
அந்த காலையை அடங்கிய வீரம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தம்பிப்பட்டி செந்தில் குழு சார்பாக கண்டமாணிக்கம் நாடு
கள்ளச்சி வேலையை பற்றி காளியம்மன் துணையோடு KVP இணைந்த செல்வங்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா நல்ல வீரமா.
துர்காபூர் ஆர் எம் சுரேஷ் சார்பாக சிறப்பு பரிசு.
ஒன்றுகள் இரண்டல்ல இருபத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்களை வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஐயா நல்ல வீரமா.
சிறப்பான காளையா, ஐயன் வளர்த்த காளையா, இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக தம்பிப்பட்டி கதங்கள் சக்தி பழனி நினைவாக இருபத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தம்பிப்பட்டி வடமாடு செந்தில் சார்பாக ஐநூத்தி ஒன்று, ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்களை வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இதா இது மட்டுமா தம்பிப்பட்டி கணேஷ் நினைவாக சில்லாம்பட்டி பெருமாள் ஐநூத்தி ஒன்று முன்னூத்தி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசாக துர்கா பூஜை ஆர் எம் சுரேஷ் சார்பாக யாரு இருநூத்தி ஒன்று. அடுத்தது தம்பிவட்டி தங்கள் சக்தி பழனி சார்பாக இருநூத்தி ஒன்று. திருப்பத்தூர் நிஷா காலையின் காதலி சார்பாக இருநூத்தி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசாக இல்ல இதுவா தமிழ்நாடு மஞ்சுவிரட்டி நட்சத்திர ஆட்ட நாயகன் பட்டமங்கலம் நாடு வடக்கு தெரு முத்துப்பாண்டி அவர்களின் கில்லர் லைன் காளி சார்பாக ஆர் எஸ் ஐநூத்தி ஒன்று ரூபாய் ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். கல்லாப்பேட்டை ஸ்ரீ கல்லாப்பேட்டை எஸ் முத்துவேல் சார்பாக இரண்டாயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். தம்பிப்பட்டி செந்தில் பிரதர் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். தம்பிப்பட்டி செந்தில் பிரதர் சார்பாக
உள்ளூர் வீரர்கள் பட்டமங்கலம் நாடு முத்து பாண்டி அவர்களது இரணியர் காலை அந்த காலை அடிக்கே ஒரே நோக்கத்தோடு முதலாவது கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் தம்பிப்பட்டி செந்தில்கள் சார்பாக கண்டமாணிக்க நாடு கரிஞ்சி வளையப்பட்டி காளியம்மன் துணையோடு கேவிபி இணைந்த கைகள் மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியை பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தம்பி பட்டிக்கு பெருமை சேர்க்கிறதா? பட்டமங்கலத்திற்கு பெருமை சேர்க்கிறதா? வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தம்பிப்பட்டி ஆட்ட நாயகன் செந்தில்குள் சார்பாக கண்டமாணிக்க நாடு கரிஞ்சி வளையப்பட்டி காளியம்மன் துணையோடு இணைந்த செல்வங்களுக்கு பெருமை சேர்க்கிறதா? பட்டமங்கலம் நாடு முத்துப்பாண்டி அவர்கள் இரணிய காலைக்கு பெருமை சேர்க்கிறவா? ஒற்றை காலைக்கு பெருமை சேர்க்கிறவா? ஒன்பது கல்லூரி மாணவருக்கு பெருமை சேர்க்கிறவா? பட்டமங்கலம் நாடு முத்துப்பாண்டி அவர்கள் ராவணி காலைக்கு பெருமை சேர்க்கிறவா? இளைஞர் காலைக்கு பெருமை சேர்க்கிறவா? கரிஞ்சி வளையப்பட்டி காளியம்மன் துணையோடு எஸ்சிபி இணைந்த கைகளுக்கு பெருமை சேர்க்கிறவா?
ஒற்றை காளையா, கட்டுரை வேலியா, கருமையிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஒன்பது வீரர்களா? ஐயா கொண்ட வீரமா? இடமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களை களம் காணலிக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கருவூலங்குறிச்சி கருவூலங்குறிச்சி பி ஆர் குணசேகர நினைவாக காளிபுரம் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்களை வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலைக்கு சிறந்த காலை இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை மிக சிறந்த முறையில் ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் தம்பிபட்டி பாத்தியப்பட்ட ஸ்ரீ பூரண புஷ்பகல சமேத உள்ளம் கலை காத்த தூக்க ஐயனார் கோவிலுடைய துறவி எடுப்பு விழாவினை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சுவிரட்டு திருவிழாவில்
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை பட்டமங்கலம் நாடு
சிவகங்கை மாவட்டம் தூக்கு கயிறில் முத்தமிட்ட மாமன்னர் மருது சகோதரர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட பட்டமங்கலம் நாடு
முத்துப்பாண்டி அவரது இரணியன் காலை
அந்த காலை அருகே தீர்வோன ஒரே நோக்கத்தோடு
வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வானுக்கு வேலி அம்பல மண்ணிற்கு பெருமை சேர்த்திட தம்பிபட்டி ஆட்ட நாயகன் செந்தில் குழு சார்பாக கருஞ்சி வளையப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
இந்த முன்னாடி இருக்கலாம், கொஞ்சம் பின்னாடி தள்ளி வந்தீங்கன்னா நான் பாக்குறதுக்கு நல்லா இருக்கும். இருக்க இருக்க நீங்க கிரவுண்டுக்குள்ள போயிருவீங்க. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
உள்ள போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
சொல்லுங்க.
சவுண்ட் அழகர் ஐயனார் அடியோஸ் நல்லா இருக்கு. இன்றைய தினம் மிக சிறப்பாக ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கின்ற ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கின்ற ஐயனார் ஆடியோஸ் மற்றும் அதில் பணிபுரிகின்ற அன்பு சொந்தங்களுக்கு பப்ளிக் போஸ் வாழ்த்துக்கள். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
உள்ள போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி எங்களுடைய அழைப்பை ஏற்று இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு சிறப்பாக காலை முதல் மாலை வரை எந்த ஒரு தொந்தரவும் கொடுக்காமல் போடும் வரை இருந்து ஆடுவோம் என ஒரே நம்பிக்கையுடன் இருந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிற நாட்டரசு கண்மணி கருப்பர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் வருவதா
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திரா.
வெற்றி பரிசு நாட்டிட பட்டமங்கலம் நாடா தம்பி பட்டியான பார்த்துருவான். பட்ட மங்கலமா தம்பி வட்டியா, பட்ட மங்கலமா தம்பி வட்டியா, தம்பி வட்டியா பட்ட மங்கலமா, பட்டமங்கலம் நாடு முத்துப்பாண்டி அவரது இரணியன் காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டு வெளியேறும்.
கை தட்டுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துக.
உங்களது ஓசை
வீரர்களின் ஏக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திரா.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள். உங்கள் ஜோர வீரர்கள் சீட்டி அடியுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது ஓசை வீரர்கள் ஊக்கம் அருந்த. பெண்கள் உள்ளூர் டீம் பக்கத்து ஒரு மாடு நல்லா ஜோர கைதட்டாங்க. நீ யாரா சீரியல்ல போடட்டும். அவன் அதை பண்ணிட்டேன், இவன் இதை பண்ணிட்டேன், தோசை ஊத்தவா சட்னி வைக்கவா. பட்டமங்கலம் நாடு வெள்ளக்கட்டு சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சோழ வீரர்கள் சீட்டு அடியுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துகிறார்.
சுட்டரிக்கும் சூரியன் செங்கதிர் மண்ணில் விழுந்தாலும் அந்த காளையை கட்டு கடங்கா காளையை கட்டி அனுப்போம் என வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
தம்பிப்பட்டி செந்தில்கள் சார்பாக கண்டமாணிக்க நாடு கலைஞ்சி வளையப்பட்டி காளியம்மன் துணையோடு கேவிபி இணைந்த கைகளும் பெருமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் நேரங்கள் நெருங்கி விட்டன.
கடைசி பத்து நிமிடம். வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை எட்டுங்கள்.
இன்றைய வீரர் கண்கள் பார்த்த அதே முகம், கண்ணியின் கைப்பட்ட அதே களம், கண்ணியின் கன்னத்தில் சந்தனம் தடவ ஆசை இல்லை.
நாளைய வரலாறு.
கட்டி கிடங்காத என் காணிக்காளியின் திமிழில் சந்தனம் தடவத்தான் எனக்கு ஆசை. மஞ்சு விரட்டில் மல்லு கட்டினாலும் மங்கையின் கை கைபிடிக்க வெகு தூரம் இல்லை. பசுமுகம் கொண்ட பச்சை கிளி போல் கூந்தல் மார்க்க வட்டத்தில் திட்டம் போட்டு நான் வெறி திறமை காட்ட வண்ணம் பூசிய காளையர்களை என்னை கைபிடிக்க கண்ணில் நீ ரெடியாக என காத்துக் கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் தம்பிப்பட்டி செந்தில் சார்பாக கண்டமாணிக்க நாடு கலைஞ்சி வளையப்பட்டி காளியம்மன் துணையோடு கேவிபி இணைந்த கைகளுமே கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
அண்ணன் அணி நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இரு நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு முத்துப்பாண்டிய இரணியன் காளை.
தொட்டலிலே பூமணக்க திரளில் தீ பறக்க ஏராளமான பிரச்சனைகளிலும் தாராளமாக வாரி வழங்குகின்ற வள்ளல்கள் கோடான கோடி நன்றிகளை உறுத்தாக்கிக் கொள்கின்றார். கண்ணின் கைப்பட்ட காளையின் தோளுடன் தோரணையை துருவத்தில் நின்று பட்டு
நடந்து முடிந்த சுற்றில் தம்பிப்பட்டி ஆட்ட நாயகன் செந்தில் குழு சார்பாக கண்டமாணிக்கம் நாடு கருச்சி வளையப்பட்டி காளிகருப்பு துணையோடு KVP இணைந்த செல்வங்கள் வெற்றி பெற்றன. சிறப்பாக விளையாடிய மாட்டின் உரிமையாளர்.